இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய யூடியூப்பிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. ஆக இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே அவர் செய்து முடித்த காரியத்தை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள், பர்சனல் ஆக்கிக் கொள்ளுங்கள். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவருடைய ரத்தம் என்னுடைய பாவங்களை கழுவுகிறது என்று நீங்கள் அதை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை உங்களுடைய கடவுளாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாய் மாறுகிறீர்கள். நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறீர்கள். பிரியமானவர்களே, தொடர்ந்து நித்திய நித்திய காலமாக உங்களுடைய மரணத்துக்கு பின்பாக, உண்மையாக நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவது நம்முடைய மரணத்துக்கு பின்பாக, நம்முடைய மரணத்துக்கு பின்பாக அவரோடு தேவனோடு கூட இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த சிலாக்கியத்தை பெற்றவர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துடைய கடைசி பகுதி. அவருடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. நம்முடைய ஆசீர்வாதங்கள் வெளிப்பட முடியாதபடி, what is hindering our blessings that going to manifest? அந்த எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் வெளியிலே வர முடியாதபடி என்ன காரியங்கள் தடையா இருக்கிறது, அதை இன்றைய நாளில் நாங்கள் முறிக்க போகிறோம். We are going to break that obstacles. We are going to break that hindrance. That what is hindering us, what is standing in between me and my miracle, what is standing in between we and our miracles, we are going to remove that with our words. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மலையை பார்த்து நீ பேசு, நீ பேசினாய் என்று சொன்னால் அப்புறம் விட்டு கடல்ல தள்ளப்படு என்று சொன்னால் அது தள்ளப்படும். இன்றைய நாளில் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக நமக்கு நடுவில் நிற்பது என்ன? இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பிள்ளை பிறந்த உடனே அந்த பிள்ளையை கொல்லும்படிக்கு, அல்லது அந்த பிள்ளை பிறக்காதபடி அதை தடை செய்யும்படிக்கு என்ன காரியம் அங்கு நமக்கு முன்பாக நிற்கிறது? பிசாசு நின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, அந்த ஸ்திரீ பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். இன்றைய நாளில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுடைய கையிலே கிடைக்கும். எது உங்களுக்கு ஆசீர்வாதம்? என்னால் மனம் கசந்து அழுதாள், எனக்கு ஒரு சாமுவேலை நீர் கொடுத்தீர் என்று சொ- எனக்கு ஒரு ஆண் குழந்தையை நீர் கொடுத்தீர் என்று சொன்னார். Who is your Samuel? என்ன உங்களுக்கு இப்படி சாமுவேலாக இருக்கிறது?
உங்களுடைய உண்மையாகவே உங்களுக்கு ஒரு குழந்தை வேணுமா? அல்லது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், பொருளாதார ஆசீர்வாதம் வேணுமா? உடல் சுகம் வேணுமா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? இது உங்களுடைய சாமுவேல். அந்த சாமுவேல் பிறக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அதுக்கு நான் நடுவாக இருக்கிற எல்லா காரியங்களும் இயேசுடைய அதிகாரம் உள்ள நாமத்திலே நிர்மூலமாகட்டும். என்னோடு சேர்ந்து பேசுங்கள். உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வேண்டும். அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய கையிலே கிடைக்கட்டும். இந்த மாதத்திலே, பிறந்திருக்கிற இந்த புதிய மாதத்திலே அந்த ஆசீர்வாதம் இந்த மாதம் முடிவதற்கு முன்பாக என்னுடைய சாமுவேல், என்னுடைய ஆசீர்வாதம் என்னுடைய கையிலே கிடைக்க வேண்டும். அதற்கு நடுவிலே நிற்பது என்ன? அந்த காரியம் இப்பொழுதே இயேசுடைய அதிகாரம் உள்ள நாமத்திலே அகற்றப்படுவதாக. இப்படி நீங்கள் விசுவாசத்தோடு பேசினீர்கள் என்று சொன்னார். பேசுங்கள். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய வார்த்தைகள் அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. எங்களுடைய பரிசுத்த ஆண்டவரை இரட்ச இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்க நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. அது காரியங்களை செய்து முடிக்கிறதா இருக்கிறது. அதை செய்யும்படியாக நமக்கு தூதர்களை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். நாங்கள் பேச வேண்டிய காரியம் தான் நம்முடைய விஷயம். ஆகையால் பேசுங்கள் பிரியமானவர்களே. என்ன காரியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், அதற்கு தடையா இருப்பது என்ன? எல்லா காரியமும் அகன்று போடட்டும், அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. என்னுடைய ஆசீர்வாதத்துக்கும் என்னுடைய எனக்கும் என்னுடைய ஆசீர்வாதத்துக்கும் நடுவிலே எதுவும் நிற்க முடியாது என்று நீங்கள் பேசும்போது அந்த யாக்கோப்புடைய அதே காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கட்டும். என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன் ஆண்டவரே. என்னுடைய ஆசீர்வாதம் சொல்லியிருக்க காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நான் பெற்றுக்கொள்ளும் வரை உம்மை விடமாட்டேன் ஆண்டவரே. அதற்கு இருக்கிற தடைகளை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று நீங்கள் அந்த உற்சாகத்தோடு பேசும்போது நீங்கள் அந்த நிலைக்கு வர வேண்டும் பிரியமானவர்களே. என்னுடைய ஆசீர்வாதம் என்னுடைய ஆசீர்வாதம். What is mine is mine. What is the things that has my name tag on it? That's the things are mine. We have to speak like that. அப்படி பேசும்போது அந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த மாதம் முடிவதற்குள்ளாக உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய கையிலே வந்து கிடைக்கட்டும். அதற்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் ஆண்டவர் இப்போது அகற்றி இருக்கிறார். ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுடைய கையிலே கிடைக்க செய்வாராக. இந்த மாதத்தை நீங்கள் முடிக்கும் போது you will finish this month with testimony. Amen. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.